ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளில் இனி மூணு ஷிஃப்ட் அடிப்படையில் தான் பணிகள் வழங்க வேண்டும் என அரசாணையை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணை சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கடைநிலை ஊழியர்களுக்கு மூணு ஷிஃப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் கடைநிலை ஊழியர்களுக்கு மூணு ஷிஃப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. ஸோ இதில் முதல் கட்ட பணி பார்த்தீங்கன்னாக்கா காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ஃபஸ்ட் ஷிஃப்ட் இயங்கப்படுது. அடுத்தது செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னாக்கா மதியம் ஒரு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த ஷிஃப்ட் இயங்குது. மூன்றாவது ஷிஃப்ட்டு இரவு எட்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை இயங்கப்படுது என மூணு ஷிஃப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவமனைக்கும் பொருந்தமானது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா சுகாதார நிலையங்களை கூட நீங்கள் வந்து மூணு ஷிஃப்ட் அடிப்படையில் வந்து செயல்படும்னு சொல்கிறாங்க. ஸோ சுகாதார நிலையங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பியூன் இருப்பாங்க, அடுத்து டாக்டர் இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏரியா நர்ஸ் இருப்பாங்க. ஸோ மூணு ஷிஃப்ட் அடிப்படையில் இந்த சுகாதார நிலையங்கள் வந்து இயங்கணும், மருத்துவமனைகளும் அது போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக மக்களுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.